YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். சதி வலையில் சிக்கிய முத்து வீட்டை விட்டு வெளியேறிய சோகம் என்னடா நடந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? சின்ன திரையில் பட்டைய கிளப்பி கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை சீரியல்ல சிட்டியன் சதிவலையில் கதாநாயகன் முத்து சிக்கிவிட்டார். இதனால் ஊர் முழுவதும் முத்துவை குடித்துவிட்டு கார் ஓட்டும் நபராக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். ஒரு தப்பும் செய்யாத முத்துவை அவருடைய தந்தை அண்ணாமலை அடித்து விடுகின்றார். இதுவரை எந்த ஒரு விஷயத்திற்கும் முத்து மீது கோபப்படாத அண்ணாமலை முதன்முறையாக முத்துவை அடித்து பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்த நிலையில் விஜயா எதிர்பார்த்தது போல் மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். பின் போலீசிடம் சென்று தனது காரை கேட்கின்றார் முத்து. ஆனால் போலீஸ் முத்துவின் லைசன்ஸை ரத்து செய்ய போவதாக கூறியதுடன் முத்து இதை கேட்டு அதிர்ச்சி அடைகின்றார். நான் எந்த தப்பும் செய்யவில்லை என்று கூறிய பிறகு கூட போய் டீ வாங்கிட்டு வா என்று போலீஸ் கூற வேறு வழியில்லாமல் போலீசுக்கு டீ வாங்கி கொடுக்கின்றார் முத்து. இந்த சதி வலையில் இருந்து முத்து எப்படி தப்பிக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.